அன்பார்ந்த நேர்களுக்கு இனிய வணக்கம் ஜோதிடம் குறித்தான ஆழமான கருத்துக்களை மிகவும் சுவாரஸ்யமாகவும் ஆதிகால பரிகார முறைகளை நம்முடன் பகிர்ந்து கொள்வதற்காகவும் இணைந்திருக்கிறார் பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்ச ஜோதிடர் டாக்டர் சுப மாரிமுத்து ஐயா அவர்கள் அவரை நிகழ்ச்சிக்கு வரவேற்கலாம் ஐயா வணக்கம் எப்படி இருக்கீங்க நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன் ஸோ ஜாதகம் ஜோதிடம் இத பத்தி நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் பேசிக்கிட்டே இருக்கோம் நிறைய தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு இருக்கு ஆர்வமா இருக்கு மக்களுக்கும் ஒரு பிரச்சனை அப்படின்னு வரும்போது இதுக்கு ஒரு தீர்வு இருக்காதா அப்படின்னு நினைப்பாங்க அந்த வரிசையில முக்கியமா எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஒரு கவலை என்னன்னா ஒரு நோய் உடல்ல ஏற்படுது அப்படின்னா அந்த நோய்க்கான காரணமும் தெரியாது ஆனா அந்த வலி வேதனையிலேயே டிராவல் ஆயிட்டு இருப்பாங்க நிறைய ஹாஸ்பிட்டல்ஸ் ஏறி இறங்கியிருப்பாங்க எக்கச்சக்க பிளட் டெஸ்ட் எடுத்திருப்பாங்க கடன் வாங்கி கூட ட்ரீட்மெண்ட் பண்ணிருப்பாங்க ஆனா அந்த நோய் வந்து தீரவே தீராது தீராது கண்டிப்பா இது ஜாதகத்துல இதுக்கு என்ன ஏதாவது காரணம் இருக்கா எனக்கு தோஷத்தை பத்தி நிறைய பேசிருக்கீங்க இந்த மாதிரி தீராத நோய்க்கு ஏதாவது காரணம் இருக்கா இதுக்கு ஏதாவது ஒரு ஆதிகால பரிகார முறை கண்டிப்பா நீங்க வச்சிருப்பீங்க எங்களுக்காக சொல்லுங்க ரொம்ப சந்தோஷம் ஏன்னா இந்த நோய்ங்கறதே பாத்தீங்கன்னா ஜாதக கட்டத்துல போய் பாத்தீங்கன்னா நோய் வந்து ஆறாம் பாவமா வருது சரி ஆறாம் மடம் லக்கணம்னா ஒரு ஜாதகர் பிறந்த இடம் ரெண்டாம் இடம்னா குடும்பம் வாக்கு கல்வி பணம் பேச்சு திறமை மூன்றாம் இடம்னா சகோதரம் தைரியம் வீரியம் நான்காம் பாவம்னா தாய் வீடு வாகனம் சுகம் இருப்பிடம் அஞ்சாம் பாவனா குழந்தை பூர்வீகம் சொத்து எல்லாம் ஆறாம் பாவம் என்பது கடன் நோய் வழக்கு அப்ப இந்த கடன் என்பது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த காலத்துல முன்னோர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கடன் பட்டார் நெஞ்சம்போல் கலைஞனார் இளைஞன் வேந்தன் சொல்லுவார் கடன்பட்டார் நெஞ்சம்போல் கலைஞனார் இளைஞன் வேந்தனங்களா அந்த இளைஞன் வேந்தன் வந்து கடன்னால அவர் பட்ட அவஸ்தை பார்த்து இந்த நாட்டுக்கே கடன் வரக்கூடாதுன்னு முதல் கடன் வாங்கி தான் வேதனைப்பட்டாருங்களா அப்ப அவருக்கு தான் ஆறாம் பாவம் வேலை செஞ்சிருக்கு அப்போ அந்த ஆறாம் பாவம் கடன் இந்த கடன்னால மனநோய் வர்றதுக்கு அதான காரணம் ஐயோ நம்ம இந்த முப்பது நாள் ஆயிருச்சே வட்டி கட்ட முடியலையே வட்டி வாங் வாங்கினவங்க கரெக்டாக கூப்பிடுவாங்களே நம்மளால முடியலங்கும் போது நம்ம வீட்டில் எப்படி சாப்பிட முடியும் எப்படி தூங்க முடியுங்க கொடுக்கலைன்னா அவங்க அவமானமான வார்த்தைகளை பேசுவாங்க அப்போ நம்மளுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கு இல்லைங்களா அந்த காலத்தில் காஞ்சி பெரிவா நீங்க பாத்துருக்கீங்களா காஞ்சி பெரிவா அவர் வந்து இந்த உலக மக்களுக்காக நிறைய சர்வீஸ் பண்ணி ஆமாம் அவர் ஒரு பரிகாரத்தை போகும் காலத்தில் சமீப காலத்துல அந்த பரிகாரத்தை இதை அவர் தான் சொன்னார் ஐயாவுக்கு தான் முதல் நன்றி நன்றி சொல்றேன் ஆமா காஞ்சி பெரியவா சொன்ன பரிகாரம்தே சரி அந்த கோவிலையே நீங்க போய் பாத்தீங்கனா ஒரு பூசணிக்காய் இருக்குதல்லங்களா ஆமா வெள்ளை பூசணிக்காய் ஆமா அந்த பூசணிக்காயை யாருக்கு என்ன நோய் இருக்குதோ அந்த நோயை மடியில வச்சு வேண்டி எனக்கு இந்த நோய் எல்லாம் என்னை விட்டு போயிடணும் எனக்கு இந்த நோய் எல்லாம் குறையணும் நான் இந்த உலகத்துல வாழணும்னு சொல்லி இந்த பூசணிக்காயை மடியில வச்சு கந்த சஷ்டி கவசம் முழுசாக படிக்கணும் ஓ அதில் தானே எண்ணெய் கண்டால் இடி விழுந்தோட பொல்லாதவரையும் பொடி பொடியாக்கும் இப்படி எல்லாம் அந்த மூல மந்திரமெல்லாம் கந்த குரு கவசத்தில் ஒரு காலத்தில் எழுதுனதை அதை எல்லாம் படிச்சுக்கும் போது இந்த விஷம் இறங்குமா இறங்கி பூசணி காய்க்கு ஓஹோ அப்போ இந்த பூசணி பூஜை பண்ணி அந்த அந்த கந்த சஷ்டி கவசத்தை படித்து எனக்கு எல்லா நோயும் தீரட்டுன்னு சொல்லி இது எல்லாம் முடிச்சிட்டு கொண்டுட்டு போய் இது யாரோ ஒருத்தருக்கு இது கோவில்ல இருக்கிறாங்க இல்லைங்களா அவங்களுக்கு கொண்டுட்டு போய் தானமா கொடுங்கன்னு தான் அவர் சொல்கிறாரு நம்ம கர்மாலாம் போகட்டுன்னு சொல்லி தான் கொடுக்குறாரு இந்த தானம் வாங்குறவங்களுக்கு இந்த பாதிப்பு கிடையாது கிடையாது அதான் கேட்கணும் நீங்கள் கேட்பீங்க ஏன்னா இது ஏனுங்க இவ்வளோ பெரிய நோய் இவ்வளவு பெரிய நோய் கர்மாவை இன்னொருத்தர் கொடுக்குறீங்களா அவங்களுக்கு இது வராதா அப்படின்னு அந்த கர்மாவை அனுபவிக்கிறதுக்கு ஒரு மனிதன் இருந்தா அவங்க தான் அந்த வாசலில் உட்காந்துருப்பாங்க அதை வாங்குறதுக்கு அவங்க அதை வாங்கி தின்னே ஆகணுங்கிற விதி அவருக்கு இருக்கும் ஆனா இவரோட கர்மது ரிலீஸ் ஆகும் இப்போ நீங்க ஒரு பொருள் வேட்டி தானம் கொடுக்கறீங்க ஒருத்தர் வாங்கி அதை கட்டத்தான் போறாங்க அதில் தோஷம் இருக்குன்னு நினைச்ச அவர் கட்டுவாரா அப்ப இயற்கை தானம் என்பது இல்லாதவங்க வாங்குறாங்க இன்னும் கொஞ்ச நாள்ல பார்த்தீங்கன்னா இந்த யாசகம் வாங்குறக்கே ஆள்கள் இருக்க மாட்டாங்க ஏன்னா எல்லாருக்கும் வருமானம் வர்றதுனால இந்த இடத்துல தான் சம்பாதிக்கணுங்கிறது கிடையாது அதனால இந்த வாங்குறவங்களுக்கு இந்த தோஷம் இல்லை அது எந்த சந்தேகம் கிடையாது

எங்க திருமூ எங்கங்கேயோ ரூம் பண்றீங்க நீங்க அந்த காலத்துல எனக்கு அவர் பார்வையே சரியில்லை அவர் பற்றிருந்த நம்ம மேல ஒரு கர்மம் நம்ம மேல பட்ட மாதிரி நீ போய் பூசணிகாயை நீ சுத்தி உடைச்சிருmpaங்க அப்ப அவங்க கர்மம் நம்ம மேல தான்றதனால தானே அந்த பயம் அதை காஞ்சிபெரிவா தான் அதை யோசிச்சு இந்த பூசணிகாயை படிச்சு அது சஷ்டி உள்ள சேர்த்திருக்காரு ஏன்னா முருகப்பெருமான் வந்து ஒரு எதிரிகளை வெல்லக்கூடியவர் அதனால் அதை உள்ள ஆட் பண்ணி அந்த கந்த சஷ்டி கவசம் கந்தகுரு கவசம் எழுதுனது வந்து கந்த ஆசிரமம் வந்து சேலத்துல இருக்குதுங்க அங்க எழுதி சென்னிமலையில அரங்கேற்றம் பண்ணதா கந்த சஷ்டி கவசம் அதை எடுத்து மூல மந்திரமா படிச்சு ஒரு விளக்கு போட்டு சாமி கும்பிட்டு இதை மூணு முறை நம்ம தலைய சுத்தி அதை கொண்டுட்டு போய் செவ்வாய் கிழமைக்கு காலையில ஆறு டு ஏழு செவ்வாய் ஓரையில கொண்டு போய் தானம் பண்ண சொல்றேன் ஓ சரி

புள்ளைய ஒரு அடி பூசணிக்காய் ஒரு அடின்னு அந்த காலத்தில் பழமை சொல்லுவாங்க சொல்லுவாங்க ஆமாம் ஸ்கேனிங் அந்த காலத்தில் கிடையாதுங்க இன்னைக்கு தான் மிஷின் வந்துருச்சு நீங்கள் உள்ளே போய் படுத்தோம்னா எல்லா உடம்புல இருக்கிற அங்க எல்லாத்தையும் காமிச்சிடும் அந்த காலத்தில் ஸ்கேன் கிடையாதுங்க பூசணிக்காய் தான் ஸ்கேன் எப்படி சார் ஒரு தடி எடுத்து பூசணிக்காயை ஒரு அஞ்சு அடி அடிங்க சரி அதே மாதிரி ஒரு வாரத்துக்கு அப்புறம் அதே மாதிரி பிள்ளைய அதே நாள் வந்து தடியில் ஒரு அஞ்சு அடி அடிச்சிடுறீங்க உள்ள கொரும்பு வந்ததுன்னு ஒரு அஞ்சடி கோபத்தில் அடிச்சிடுங்க இவ்வளவு கோபத்தில் அடிச்சது அதே கோபத்தில் அடிச்சிடுங்க அஞ்சு நாள் கிரமிச்சு இந்த பூசணிக்காயை அறுத்தீங்கன்னா அடித்த இடத்துல கந்தி கிடக்கு இதே மாதிரி தானே புள்ளை அடித்தோம் புள்ளை கந்தி கிடைக்குன்னா அன்னைக்கு ஸ்கேனிங்கே இது தானுங்க அன்னைக்கு ஸ்கேன் பண்ணுறது நம்ம எவ்வளோ வேகமாக அடித்தோமோ அவ்வளவு வேகத்தில் அந்த சே பூசணிக்காயில் கந்தி கிடக்குதில்லைங்க உடம்பு கருப்பாயிருச்சில்ல அதே மாதிரி தான் அந்த உடம்புலையும் அவ்வளோ இருக்குதுன்னு சொல்லி அதுக்கப்புறம் எண்ணெய் போட்டு நீ விடுவாங்களா அப்போ இது தானே காமிச்சு கொடுத்ததுங்க அதான் புள்ளை ஒரு அடி பூசணிக்காய் ஒரு அடின்னு சொன்னாங்க புள்ளை அடிச்சு பாரு பூசணிக்காய் அடிச்சு பாரு தெரியும் சொன்னதுக்கு காரணம் இதுதான் அதனாலதான் பூசணிக்காய் வெட்டக்கு பயப்படுறாங்கல்ல இதுதான் அது எல்லாரும் பூசணிக்காய் வெட்ட மாட்டாங்க ஏன்னா அது பூ சனி அது ஒரு திருஷ்டி கழிக்கிறவங்க அவங்கவுங்க பண்ணுவாங்க கொஞ்சம் பயந்து செய்வாங்க ஆனால் இருந்தாலும் நம்மளுடைய உள்வனை கருமா நம்மளை விட்டு போகிறதுக்கு இந்த நோய் தீர்றதுக்கு இது சரியான பரிகாரம் இதை பண்ணிட்டு நாற்பத்தெட்டு நாளும் கந்தசஷ்டி கவசம் படிச்சு நாப்பத்தெட்டு நாள் எதுக்குன்னு கேட்டா இந்த பாராயணம் பண்ண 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 அந்த இடத்துல எங்க இருந்து வேணாலும் இரையாற்றல் சக்தி கிடைக்குங்க அந்த நோய்க்கெல்லாம் நீங்க படிக்கிற பாடம் தான் அதுக்கப்புறம் தான் வேற மருந்து உள்ள போகும் அந்த காலத்துல பாத்தீங்கன்னா இந்த முருகரு வழிமுறை எல்லாம் இப்ப நிறைய பண்ணியிருக்காங்க பாத்துக்கீங்க இந்த நவ பாசனத்துலதான் நம்ம திரு முருகனை அந்த நவ பாசனத்துல இருந்து பாராயணம் பண்ணி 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 அவங்க பூஜை பண்ணித்தான் அந்த சக்தி ஏத்தனால அப்போ அந்த முருகனுக்கு வந்து சிலையை செஞ்சு வச்சோட உயிர் வராது அவருக்கு பாராயணம் வந்து லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான பாராயணம் சித்தர்கள் பண்ணி இருந்தா தான் முருகனுக்கே சக்தி வருவீங்க முதல் முருகனுக்கு சக்தி இருக்குதுன்னு சொல்றேன் முருகனுக்கு சத்தி வரக்கு சித்தர்கள் உருவாக்கணும் தானே இல்லைங்களா போகர் வந்து உருவாக்கி இருக்கிறாங்க முருகனை வாணின்னு வச்சுக்கோங்க பழனி அந்த அதுக்கு உருவேத்தி அதுக்கு தலையில பாடம் பண்ணி பூஜை பண்ணி முதல் முருகனுக்கு சக்தி கொடுத்தது போகர் நீங்க முருகனை கும்பிடுறது ரெண்டாவது பட்ச மைச்சு போகர் பாருங்க முருகனுக்கு யார் குருன்னா தருங்க முருகனுக்கு குரு யாரு ஒரு தெய்வத்தை உருவாக்குனாங்களோ அவங்களுக்கு தானே தெரியும் இந்த கை எவ்வளவு நிலம் இருக்குது கால எவ்வளவு நிலம் இருக்கு விரல் எவ்வளவு வச்சுக்கிறாங்கன்னு அவங்களுக்கு தெரியும் அப்ப மூல குருவே வந்து பழனியில் இருக்கக்கூடிய பால தண்டாயது வாணிக்கு அந்த மூலக்குருவே வந்து போகர் தான் சரி உங்களுக்கு நோய் தீரணுன்னா இந்த போகருடைய ஜீவ சமாதி முருகன் கோயில் இருக்கு சரி அதுல மரகதலிங்கம் ஒன்று வச்சிருக்காங்க ஆனா மரகதலிங்கமான அது தெரியாது ஆனால் தான் இருக்கும் இருக்கும் அப்ப அவர்கிட்ட அந்த இரையாற்றல் சக்தி இருக்கிறதுனால நோய் கடன் எல்லாமே செவ்வாயோட ஆதிக்கம் சரி அப்போ செவ்வாயிலேயே வந்து அந்த போகருக்கு நவவாசான பவர் முருகருக்கு இருக்கிறனால அந்த மேல போட்ட திருநூறை அதை வாங்கி கொண்டு வந்து நீங்க ஆறு நாள் குளிக்கலாம் போகர் மேலே போட்ட திருநூரை வாங்கி ஆறு நாள் குளிக்கலாம் அப்ப அந்த முருகனுடைய சக்தினால நம்மளுக்கு அந்த கடன் தீரும் அந்த நோய் தீரும் இந்த நோய் தீர்ந்ததுக்கு அப்புறம் நீங்க ஏதாவது நம்மளோட உயிர் சேதங்கள் வராமல் இருக்கணும்னா கோவில்ல புறாக்கள் நிறைய இருக்கும் பார்த்துருக்கா அப்போ ஆறாம் இடம் தான் நம்ம வந்து நோயின்ட்டோம் ஆறு புறா ஆண் பெண் புறா மூணு ஜோடி வாங்கி சரி அந்த கோவில் வச்சு தேங்காய் வளமெல்லாம் உடச்சி பூஜை பண்ணி இந்த ஆறு புறாவையும் அந்த கோவில் முன்னாடி வச்சு சாமி கும்பிட்டு கோபுரத்தில் கொண்டு போய் விட்டுட்டிங்கன்னா நம்மளோட வாழ்க்கையில இந்த நோயுடைய தோஷம் பாவம் கர்மம் என்ன இருந்தாலும் இந்த புறாவோட வேண்டுதலில் இவருக்கு நோய் தீரும் தீர் நம்ம கிட்ட இருக்கக்கூடிய அக்க புறாவே தேர்ற மாதிரி தான் இந்த புறா அந்த புறாவுக்கு தான் அந்த பவர் உண்டுங்க அது அணுத்திட்டே இருக்கும் இல்லைங்களா ஆமாம் அதனால அதோட சக்தியாகப்பட்டது நம்மளுக்காக ஒரு ஜீவன் வந்து என்னை எதுக்காக இங்க கொண்டு வந்து விட்டாங்க இவருக்கு இந்த பிரச்சனை இருக்குது அதுக்காக கடவுளே நான் தவம் பண்றேன்னு சொல்லி அது நன்றி உள்ள ஜீவனா அதனால ஆறு புறா வாங்கி கோவில் வாசலை விட்டு அது உணவு கொடுத்துட்டு நீங்க அந்த கோவில சாமி கும்பிட்டு வந்தீங்கன்னா அன்றோடு உங்களுக்கு நோய் இருக்கக்கூடிய தோசை நிவர்த்தியா நான் நோய்க்காக கேட்டிருந்தேன் கடனும் தீரும் அப்படின்னு சொன்னீங்க கடனை பத்தி ஒரு கேள்வி என்னன்னா கடன் வாங்கிட்டோம் முதல்ல வாங்கிட்டோம்னா அடைச்சிடணும் அடைக்காம அடுத்தடுத்து கடன் வாங்கிட்டே போவாங்க கடன் வந்து தீரவே தீராது இதுக்கு ஒரு பரிகாரம் சொல்லுங்க ரொம்ப சந்த அருமையான கேள்விங்கம்மா ஏன்னா கடனால மக்கள் ரொம்ப நிறைய கஷ்டப்பா அடிக்கப்பட்டிருக்காங்க அப்ப இந்த கடனும் நோயும் கடனாலதான் நோயும் வருது மனநோய் தானே உங்களுக்கு கண்டிப்பா அப்போ இந்த கடனுக்கு வந்து மெயின் என்னன்னு கேட்டீங்கன்னா கடன் முதல் யாரு வாங்கினாங்கன்னா பெருமாள் தான் வாங்கினாரு திருப்பதி கட்ட வாங்கின உங்களுடைய அந்த ஏகாதேச திதியோ இல்ல உங்களோட ஜென்ம நட்சத்திரமோ இல்ல நீங்க பிறந்த கிழமை என்னைக்கோ ஏதாவது ஆறு கொலை ஏறி கடல் பக்கம் போனீங்கன்னா கருட தரிசனம் பண்ணீங்கன்னா உங்களுக்கு கடன் தீரும் அப்படியா ஏன் அப்படின்னா கருடனுக்கும் கடனுக்கும் என்ன தொடர்புன்னு கேட்டீங்கன்னா பெருமாளுக்கே கருடால்வாறு தான் துணை துணை அவரை மீறி ஒரு அணு அசையாது இல்லைங்களா அப்ப கருடன் வந்து அந்த மூதாதிகளுக்கு ஒரு பெரிய ஒரு லிங்க் கருடனை நீங்க வீட்டுல கொண்டு கருடால் வர வீட்டுல வச்சீங்கன்னா உங்களுக்கு கடன் தோஷம் வராது வைக்கலாமா வைக்கிறேன் பெருமாளோட அவதாரம் படிச்சிருக்கிறவங்க எல்லாருமே கருட புராணம் படிக்கிறாங்களே கரடா புராடம் புக்கு வச்சிருக்காங்களே கருட படம் வச்சிருக்காங்களே கரடல்வர் வர என்னங்க வைக்கலாம் ஆமாங்க பெருமாள் கோவிலில திருப்பதியில பாத்தீங்கன்னா பெருமாள் கோவில் இருக்கும் அங்க முதல் போன ஒண்ணுமே என்ன இருக்குதுங்க ஆமா கர்ணல்வர் இருக்கற அப்ப எவ்வளவு பெரிய வில்லாதி வில்லனா இருந்தாலும் கர்ணன பார்த்தா யார் முதல் பயப்படுவன்னு சொல்லுது பாம்பு பயப்படும் பாம்பு கொத்துச்சுன்னா நாலு துண்டா பண்ணிரும் பாம்பு பாம்பு கண்டா படையே நடுங்கிடும் அப்படிப்பட்ட பாம்பை கர்ணர பார்த்து பயப்படும் அப்போ அப்ப கடன் வாங்கினவர் யாருன்னு கேட்டீங்கன்னா பெருமாள் அப்ப கருடால்வாருடைய உருவை சிறை செஞ்சு நீங்க ஒரு ஆறு நாளைக்கு பூஜை பண்ணி அதை கொண்டு போய் மண்ணுல செய்யணுங்க மண்ணுல செஞ்சு கொண்டு போய் நதியில கரைச்சி விட்டீங்கன்னா அந்த கடன் தோசை நிவர்த்தியாது வழிபாடு பண்றவங்க படம் எல்லாம் வச்சு பண்ணலாம் மண்ணுல செஞ்சு அதை நீங்க பண்ணினீங்கன்னா வேலை செய்யும் நீங்க திருப்பதியில மட்டும் பாருங்க கருடால்வார் போன உடனே எல்லாத்துக்கும் ஆசீர்வாதம் பண்ற மாதிரி இருப்பாரு ஆமா அது காரணமே அந்த கருட தரிசனம் தான் அந்த காலத்துல முன்னோர்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா கருடனை பார்க்காம சாப்பிட மாட்டாங்க ஆறு குளத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா கருடனை பார்த்துட்டு நான் சாப்பிடறேன் பெருமாள் ஆசீர்வாதம் பண்றான் பெருமாள் வந்து ஆசீர்வாதம் பண்ணுனா நான் சாப்பிட்றேன் இல்லாட்டி அன்னைக்கு ஒரு நாள் நான் பட்னியாக இருந்துக்கிறேன்னு இருந்திருக்காங்க கருடனே ஒரு நாள் வல்ல ஒரு நாள் சாப்பிடாம இருந்திருக்காங்கன்னு அப்ப எவ்வளவு ஒரு பக்தி இருந்திருந்தா அந்த கருட ஆழ்வார் பார்த்துருப்பாங்க அதுக்கு பேரே கருட ஆழ்வார் இந்த உலகத்தவே ஆழ்வார் ராஜ பறவையிலே இருக்கலையே காட்டுக்கு யா ராஜா யாருங்க காட்டுக்கு ராஜா சிங்கம் அதே மாதிரி தான் பறவையிலேயே வந்து இருக்கலையே ராஜ பறவை எது கருடர் அப்ப அவரு தானே செலக்ட் பண்ணிக்கிறாங்க அப்ப நீங்க சாட்சிக்கார காலில் விழுகிறதுக்கு சண்டைக்கார கால பிடிச்சுக்க வேண்டியதானே அந்த கருடால் வர நீங்க வீட்டுல கருட புராணம் படிக்கிறவங்களுக்கு கடன் தீருங்க கருட புராணம் படிக்கிறது இன்னைக்கு ரொம்ப கம்மி அந்த காலத்துல பஜனை பண்ணுவாங்க ஜிஞ்சா எல்லாம் எடுத்துக்கிட்டு மிருதங்கள்லாம் எடுத்துக்கிட்டு கடத்திடுவாங்க அதனால கருடால்வாருக்கு நீங்கள் ஒரு மாலை வாங்கி போடுங்க பெருமாள் கோயில் இருக்கிற கருடால் வருங்களா அவருக்கு நீங்க ஒரு மாலை வாங்கி போட்டு என்னோட கடன் தோஷம் எல்லாம் ஆகும் சொல்லுங்க நிச்சயமா கடன் அடையும் செவ்வாய்கிழமை செய்யுங்க செவ்வாய்களில் செவ்வாய்க்கிழமை புதன்கிழமையும் செவ்வாய் வந்து ஆதிக்கம் வந்து செவ்வாய் வந்து நோய் கடன் அதனால செவ்வாய் புதன்கிழமை பார்த்து நீங்க ஒரு மாலை வாங்கி வாங்கிப்போம் நேரம் கருடனையும் கூட பார்க்க பெருமாள் கட்ட போயிருவோம் ஆனா கருடன் கட்டத்தை விஷயம் இருக்குதுங்க இது அவர் மனு கொடுக்கிறவரு அவங்களுடைய வாழ்க்கையில கடன் இல்லாம நிம்மதியா வாழ்வாங்க சூப்பர் எல்லாருமே வந்து இந்த நோயும் சரி கடனும் சரி தீரணும் அப்படின்னு தான் நினைப்பாங்க தீராம இருக்கவே கூடாது கண்டிப்பா தீர்ந்துடணும் அது அதோட முடிஞ்சிடணும் அதனால அதுக்கு அது ஒரு நல்ல ஆதிகால பரிகாரங்கள் எங்களுக்கு நீங்க மிக்க நன்றி ரொம்ப நன்றிங்கம்மா வணக்கங்கம்மா